யாழ்ப்பாணத்துல தன்னுடைய நண்பி ஒருவருக்கு மற்ற நண்பி வங்கி கணக்கூடாக பாரியொரு கடன் தொகையை பெற்றுக் கொடுத்திருக்கிறதாம். அந்த கடனை பெற்ற பின்பு கடனை பெற்றுக்கொண்ட நண்பி அதனை மீள செலுத்தவில்லையாம். இதனால அழுத்தங்களுக்குள்ளான கடனை பெற்றுக் கொடுத்தவர் வந்து தற்போது உயிரை மாய்த்திருக்கின்ற சோகமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. எவ்வாறான ஒரு நம்பிக்கை மோசடி என்று பாருங்கள். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வெளிநாட்டுக்கு செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றது. அதேவேளை இந்த மோசடியாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டு போகின்றது. நான் உங்களை அந்த நாட்டுக்கு அனுப்புகிறேன், இந்த நாட்டுக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லி பாரிய ஒரு பணத்தை பெற்றுவிட்டு பின்னர் ஏமாற்றுகிறார்கள். அப்படித்தான் தற்போது யாழ் மக்கள் ஆறு கோடிக்கும் அதிகமான பணத்தினை ஏமாந்திருக்கின்ற சம்பவம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. தற்போது அந்த மோசடியுடன் தொடர்புடைய நபரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவை இரண்டும் குறித்து விரிவாக பார்க்கலாம். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. யாழ்ப்பாணம் அல்வாய் பகுதியை சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயான பெண்ணொருவருக்கும் உறவு முறையான இன்னொரு பெண்ணுக்கும் இடையிலே நீண்ட காலமாக ஒரு நல்ல நட்பு இருந்து வந்திருக்கிறதாம். இந்நிலையில மற்ற பெண் வந்து கஷ்டத்தில இருக்கும் போது அந்த மூன்று பிள்ளைகளின் தாயான பெண் வங்கியில கடன் தொகையை பெற்று அவருக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த பெண் வந்து கடன் தொகையை எல்லாம் பெற்றுவிட்டு அதற்கு பிறகு தன்னுடைய கடனை திரும்ப அறவே செலுத்தவில்லையா. இதனால மன உளைச்சலுக்குள்ளான அந்த மூன்று பிள்ளைகளின் தாயான பெண் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த பெண் வந்து தான் விபரீத முடிவை எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக தன்னுடைய முகநூலில ஒரு பதிவொன்றையும் வெளியிட்டிருக்கின்றார். தான் கடனை பெற்றுக் கொடுத்தும் அந்த கடனை அவர் மீள செலுத்தவில்லையாம். இதனால பல்வேறு மன உளைச்சலுக்கும் அழுத்தங்களுக்கும் உள்ளான நான் என்னுடைய மூன்று பிள்ளைகளையும் அனாதையாக விட்டுவிட்டு உயிரை மாய்த்துக் கொள்கிறேன். என்னுடைய இந்த விபரீத முடிவுக்கு காரணம் அந்த நண்பியே, அதாவது தான் கடனை பெற்றுக் கொடுத்தும் அவ மீள செலுத்தாத அந்த நண்பியே காரணம் என்றும் முகநூலில பதிவிட்டு விட்டு தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். பாரிய ஒரு நம்பிக்கை துரோகம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நம்பிக்கை அடிப்படையில தான் அந்த கடனை பெற்றுக் கொடுத்திருக்கா. பெற்றுக்கொண்ட பின்னர் தன்னுடைய தேவையெல்லாம் முடிந்து விட்டது என்று அந்த பெண் கடனை திருப்பி செலுத்தாத நிலையில கடனை பெற்றுக் கொடுத்த பெண் இவ்வாறான ஒரு விபரீத முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். நீங்கள் தானே கடனை பெற்றுக் கொண்டீர்கள், கடனை செலுத்துங்கள் என்று சொல்லி அந்த பெண்ணுக்கு வங்கியிலிருந்து பல்வேறு அழுத்தங்கள் வந்திருக்கும். இந்நிலையில அந்த அழுத்தங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாத நிலையில்தான் இவ்வாறான ஒரு விபரீத முடிவை எடுத்திருக்கின்றார். நம்பிக்கையின் அடிப்படையில உங்களுக்கு யார் என்ன உதவி செய்தாலும் அதனை மீள செய்து கொள்ளுங்கள், ஏமாற்றாதீர்கள். நீங்கள் ஏமாற்றி விட்டேன் என்று சந்தோஷமாக பெருமைப்பட்டுக் கொள்ளாதீர்கள். நீங்கள் ஒருவரை ஏமாற்றினால் இன்னொருவர் உங்களை எப்படி ஏமாற்றுவார்கள் என்று தெரியாது. கட்டாயம் நீங்கள் ஒரு நபரை ஏமாற்றும் போது இன்னொரு நபரால் நீங்கள் ஏமாறப்படுவீர்கள். அவதானமாக இருங்கள், யாரையும் ஏமாற்றாதீர்கள். அடுத்தவரை ஏமாற்றி அடுத்தவருடைய உயிரை பறித்து நீங்கள் வாழுகிற ஒரு வாழ்க்கை நன்றாக இருக்குமா? அப்படியான ஒரு வாழ்க்கை தேவையா உங்களுக்கு? யாரையும் ஏமாற்றாதீர்கள், யாருடைய பணத்தையும் அபகரிக்க நினைக்காதீர்கள்.
அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா எல்லோருக்கும் தெரியும், இப்ப வந்து வெளிநாட்டுக்கு போறவர்களின் எண்ணிக்கையும் வெளிநாட்டுக்கு போறதுக்கு பணத்தை கட்டி தொலைத்தவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கிறது. அப்படி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பாரிய மோசடியான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இது தொடர்பில யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில முறைப்பாடு வழங்கப்பட்டு போலீசார் மேற்கொண்ட விசாரணையில தான் இந்த தகவல்கள் எல்லாம் தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தில ஒரு பெண் ஒருவர் முக்கியமான ஒரு தரகராக ஈடுபட்டிருக்கிறார். அந்த பெண் வந்து ஒரு பல்கலைக்கழக அலுவலக வழிகாட்டுதலோட செயற்பட்டு பலரிடம் வந்து பணத்தினை பெற்று பல்கலைக்கழக அலுவலக கணக்கில வாய்ப்பிலிட்டிருக்கின்றார். அந்த பெண்ணை போலீசார் கைது செய்து விசாரணை செய்ததில்தான் இந்த தகவல்கள் எல்லாம் வெளிவந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆறு கோடிக்கும் அதிகமான பணத்தினை அந்த பெண் இவ்வாறு மோசடியாக பெற்று பல்கலைக்கழக அலுவலக கணக்கில வாய்ப்பிலிட்டிருக்கிறாராம். இந்த சம்பவத்துல வந்து ஏமாந்தவர்கள் முற்றுமுழுதாக யாழ்ப்பாண மக்களாக இருக்கிறார்கள். இவ்வாறு வந்து பலரிடம் பெற்றுக்கொண்ட பணத்தினை அந்த கிழக்கு பல்கலைக்கழக அலுவலக கணக்கில வைப்பிலிட்டிருக்கிறாராம். அந்த பெண்ணிடம் மேற்கொண்ட விசாரணைகளில அந்த பெண் சொன்ன விடயங்களை எல்லாம் வைத்து தற்போது அந்த கிழக்கு பல்கலைக்கழக அலுவலர் கைது செய்யப்பட்டிருக்கிறாராம். இது தொடர்பில பொதுமக்களிடம் போலீசார் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறார்கள். வெளிநாட்டுக்கு செல்வதாயின் சரியான திட்டமிட்ட ஒழுங்குபடுத்தப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட வழியூடாக செல்லுங்கள். இவ்வாறு மோசடியான போலியான தரகரிடம் சிக்கி ஏமாற வேண்டாம், போலியான நபர்களை நம்ப வேண்டாம் என்று சொல்லி பொதுமக்களுக்கு போலீசார் முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். நேர்மையான வழியூடாக அங்கீகரிக்கப்பட்ட வழியூடாக செல்லுங்கள். இப்படி மோசடியாளர்களிடம் சிக்கி உங்களுடைய பணத்தினை ஏமாறாதீர்கள். இப்படி மோசடியாளர்களிடம் சிக்கி உங்களுடைய பணத்தினை பறிகொடுத்து ஏமாறாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க.